எங்களுக்கான உணர்வும் இடமும் அது.
தொழிலோடு தொடர்புபட்ட ஒரு போட்டி நிகழ்வை இங்கு இந்த கடலில் நிகழ்த்துவது வழக்கம்.
ஆரம்பமாகியுள்ளது. ஏறி பாய்ந்த வண்ணம் சூடு பிடிக்கிறது அந்த போட்டி.
வெட்டேக்க வெண்டால போடேக்க பயன்தான் ஆக்கள் கடலில் தண்ணியிலே முழுந்திருக்கணும்.
அந்த ஆதி காலத்துல இருந்து எங்கட முப்பாட்டன் பேரன் அந்த காலத்துல இருந்து ரேசல் இருக்குதான்.
வகையில் இன்றைய நாளில் என்ன மாதிரி வித்தியாசமான முறையிலே இந்த கப்பல் போட்டி நடைபெற்றுள்ளது? வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து மிகவும் பிரபல்யமான முறையில் முக்கியமாக சொல்லப்போனால் பல காலங்காலமாக வந்து இந்த கப்பல் போட்டியானது நடைபெறுகிறது. அதாவது வந்து 2011 இந்த கப்பல் போட்டியானது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அதற்கு முன்னைய காலத்தில் இன்ஜின் இல்லாத காலத்திலும் இந்த கப்பல் போட்டியானது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய நாளில் என்ன மாதிரி வித்தியாசமான முறையிலே இந்த கப்பல் போட்டி நடைபெற்றுள்ளது, இதில் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடைபெற்றுள்ளது என்பது சம்பந்தமான சகல விஷயங்களையும் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போய் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்ற வந்து நாங்கள் பார்க்கலாம்.
கப்பல் போட்டியை காண்பதற்காக வந்து மக்கள் வருகின்ற அந்த காட்சி மற்றும் அந்த அருகில் உள்ள அந்த மாதா கோயிலுக்கு சென்று தரிசித்து விட்டு அந்த கப்பல் போட்டியை வந்து காண்பதற்காக செல்கிறார்கள்.
இந்த கப்பல் போட்டியை காண்பதற்காக பல இடங்களிலும் இருந்து மக்கள் வந்திருப்பதனை வந்து நாங்கள் பார்க்க முடிகிறது. இந்த கடல் பரப்பில் தான் அந்த கப்பல் போட்டியானது நடைபெறப் போகின்றது. மிக சிறப்பாக அந்த இடம் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் எல்லோரும் எதிர்பார்த்த அந்த கப்பல் போட்டி நடைபெற உள்ளது. இந்த கடலுக்கு நடுவிலே வந்து மாதா சிலை இருக்கின்றது. அதனை வந்து தரிசிப்பதற்காக மக்கள் செல்கின்ற அந்த காட்சி.
போட்டி தொடங்குவதற்கு முன்னரே அந்த பயிற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். வந்து அந்த போட்டிக்காக வந்து அந்த பங்கு பெற்றவர்கள் மற்றும் வேறு இந்த கப்பல் செலுத்தவர்கள் அந்த பயிற்சியினை மேற்கொள்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
கடலுக்குள் இருக்கும் அந்த மாதா சிலையை தரிசித்து விட்டு செல்கின்ற அந்த காட்சி. இவ்வாறு வருபவர்கள் எல்லோரும் இந்த மாதா சிலையை தரிசித்து விட்டு அந்த கப்பல் போட்டியை வந்து காண்பதற்கு செல்கின்றார்கள்.
யாராவது தூரத்தில் இருந்தால் கவனத்தோடு இருங்கள். பிள்ளைகள் தவறவிடப்படக்கூடும். செயல்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த எவ்வளவு வருஷமா வந்து இந்த மாதகல்ல வந்து இந்த கப்பல் போட்டி நடைபெறுகிறது, அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து 2011ஆம் ஆண்டுலேருந்து இந்த கப்பல் போட்டி நடக்குது. இன்றைக்கு இப்போ ஒரு 14 வருஷமாக நடக்குது. இது வந்து மாதகல் லூர்து அன்னை தேவியின் பெருநாளை முன்னிட்டு தான் இந்த ரேஸ் நடக்குது. இது வந்து மாதகல் தோமஸ் ஐக்கியத்தால் தான் இந்த போட்டிகள் நிகழ்ச்சி ஒழுங்குபடுத்துறது.
இப்போ இந்த கப்பல் போட்டியில வந்து எத்தனை அணி பங்கு பெற்றும், இந்த கப்பல் போட்டியில வெற்றி தோல்வி எப்படி தீர்மானிப்பாங்க?
இது வந்து முதலாவது வந்து இது வந்து ஒவ்வொரு முறையும் வந்து 3 ரவுண்ட் 4 ரவுண்ட் சொல்லி தான் வைக்கிறது. முதலாவது படகு வந்து முதலாவது தான். இதில் வந்து முதலாவது இந்த முறை வந்து 25 ஹோர்ஸ் பவர் இன்ஜின் ரேஸும் 40 ஹோர்ஸ் பவர் இன்ஜின் ரேஸும் தான் இருக்குது. இது வந்து ஓப்பன் ரேஸாக தான் கருதுறாங்க. இது மட்டுப்படுத்துறது இல்லை, இது ஓப்பன் ரேஸ். இன்ஜின் ஏதாவது சரி மாடிஃபிகேஷன் பண்ணி ஓடலாம். இதில் இந்த முறை நான் நினைக்கிறேன் ஒரு 10-15 போட்டு ஓடணும்னு நினைக்கிறேன்.
அப்படிதான்.
இதில்
இப்போ இன்ஜினை வச்சு நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இதில் கொஞ்சம் வித்தியாசமாக அந்த கொஞ்சம் பெரிய பறக்கிற மாதிரி எல்லாம் ஓடினமோ அதுக்கெல்லாம் அதில் மார்க்ஸ் இருக்கா இல்லாட்டி நார்மலாக யார் முதலாவதாக வாரதை பொறுத்தா?
இல்லை இல்லை, இது பறக்கிறதுன்றது இல்லை. இது வந்து இன்ஜின் வேகத்தால தான் உங்களுக்கு பறக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து எல்லாம் ஸ்டாண்டர்ட் இன்ஜின் இல்லை. இது வந்து இன்ஜின் ரேஸுக்கு செய்த மாடிஃபிகேஷன் இன்ஜின்ஸ்.
இது வந்து இப்போ 14 வருஷமாக அதுக்கு முற்பட்ட காலத்திலேயும் இப்படி நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கா?
அது அதுக்கு முதல்ல அந்த ஆதி காலத்துல இந்த எங்கட முப்பாட்டன் பேரன் அந்த காலத்துல இருந்து ரேஸில் இருக்குதான். ஆனால் 2011க்கு அப்புறம் தான் நான் இங்கே 2010ஆம் ஆண்டு வந்ததுக்கு அப்புறம் நான் ஆரம்பிச்சது வந்து 2011க்கு அப்புறம் ரேஸ் தான்.
அப்போ நீங்கள் என்ன மாதிரி ப்ரைஸஸ் கொடுக்க போறீங்க வெல்றாக்களுக்கு?
இந்த முறை வந்து முதலாவது ப்ரைஸ் வந்து 75,000, ரெண்டாவது ப்ரைஸ் 50,000, மூன்றாவது ப்ரைஸ் வந்து 25,000. அப்படி ரெண்டு இன்ஜினுக்குமே இருக்குது. 25க்கும் அதே இதுதான், 40க்கும் அதே தான்.
இந்த போட்டி வந்து இந்த ஏரியாக்காரர் மத்தியில் பிரசித்தி பெற்ற
இல்லை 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 இல்லை, இது வந்து ஏரியா கால மத்தியில் சரியான பிரபலியான ரேஸ் உண்டு. இது வந்து இது வந்து ரேஸுக்கு வந்து இங்கேருந்து இல்லை, சிலாபம், கல்பிட்டி, நீரோம்லேருந்து எல்லாம் பார்வையாளர் இருக்காங்க. அதே மாதிரி மெக்கானிக் எல்லாம் அங்கேருந்து வராங்க. உள்ளூர் மெக்கானிக் இருக்காங்க. அப்போ படகோட்டி வந்து வெகு விமர்சையாக தான் இருக்குது. இது வந்து ஒரு ஸ்ரீலங்கா வயசு இலங்கை பூராவே ஒரு பிரபலம் அடைஞ்ச போட்டு
இலங்கை பூரா இருந்து யாரும் பங்கு பெற்றலாம்.
வாங்க வேணும், யார் வாங்கலாம்.
சரியா, நான் இந்த அனுபவ பயிர் உங்களோட மேற்கொண்டமைக்கு நன்றி.
நன்றி நன்றி, thank you.
இந்த படகு போட்டியில பங்கு பெற்ற பற்றி உங்களுடைய அனுபவம் என்ன? இந்த வேகமாக ஓடுறது என்ன பயமா இருக்குமா? உங்களுக்கு பழகிட்டுதா?
பயம்தான். வேகமான வெட்டேக்க வெண்டால போடேக்க பயம்தான். ஆக்கள் கடல் வழியா தண்ணியிலே முழுந்திருக்கணும், நடந்திருக்கு, பப்ளர் காயங்களும் வந்திருக்கு ஆக்களுக்கு எல்லாருக்கும்.
இதுல வந்து நீங்கள் முதல்ல இதுக்கான பயிற்சிகள் எடுக்கிறீங்களோ?
இல்லை இல்லை, வருஷம் வருஷம் தொடங்கிக்க நான் போட்டில் ஏறுறது, படகு போட்டிக்கு ஏறுறது. எங்களை கடத்த தொழிலே இதுதான். இதை விட்டால் வேறு தொழில் இல்லை, இதுதான் தொழில் எங்களை.
அப்போ அதால உங்களுக்கு அந்த பயம் இல்லை.
பயம் பயம் இருக்கு. இந்த ரேஸ் போட்டோன்னா ஒரு பயம் இருக்கும். அது
இந்த ரேஸ் boat வந்து நீங்கள் நார்மலாக கடல் தொழிலுக்கு பயன்படுத்துகிற boat, இதுக்கண்டு பெருமானம்
இல்லை இல்லை, இதுக்கண்டு கிலோ கணக்கில் அடிக்கிறது. 120 கிலோ, 150 கிலோ, 180.
என்ன மாதிரி விலையல் இந்த போட்டு நார்மலாக?
ரேஸ் போட்டில் 240, 290 ஒரு விலைக்கு அடிப்பாங்க.
இந்த முறை என்ன மாதிரி வெல்லுவீங்களா நம்பிக்கை?
நம்பிக்கையில் இறக்கி இருக்கிறோம். இனி கடவுளை பொறுத்து தான்.
ஓகே, நீங்கள் வெல்லணுன்றதை வந்து கடவுளை நாங்களும் பிரார்த்திக்கிறோம்.
நன்றி.
இப்போ நாங்கள் இந்த போட்டிக்கு பங்கு பெற்றாக்களோட கதைச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த போட்டியை ஆர்கனைஸ் பண்ணி என்ன மாதிரி செய்கிறாங்கன்ற சம்மந்தமாக போய் பார்க்கலாம். போட்டி தொடங்குற இடத்தையும் போய் நாங்கள் பார்த்து என்ன மாதிரி இந்த போட்டியை வந்து தொடங்கி செய்கிறாங்கன்றதையும் வந்து நாங்கள் பார்க்க முடியும். அதனால் அழகாக வந்து செஞ்சு விட்டுருக்குறாங்க பாருங்க. இந்த பனைமரம் போட்டு இப்படி கப்பலை வந்து ஏற்றி விடுவாங்க போல, ஏற்றி நீட்டை விட்டுருக்கிற அந்த காட்சி.
வணக்கம் சிஸ்டர். இந்த கோயில் திருவிழா வந்து எவ்வளோ நாளாக வந்து நடக்குது?
வணக்கம்.
அது சம்மந்தமாக இந்த கப்பல் திருவிழா பற்றி எங்களுக்கு சின்ன ஒரு விளக்கம் ஒன்று சொல்லுங்கள்.
இந்த கோயில் திருவிழான்றது லூர்து மாதாவினுடைய திருநாள். இது 6ஆம் திகதி இங்கு கொடியேற்றம் செய்யப்பட்டு 10 நாட்கள் நவ நாட்கள் நடாத்தப்பட்டு மக்கள் தங்களை இந்த மாதகல் பதியில் வீட்டிலிருந்து அவர்களை பாதுகாக்கும், வழிநடத்தும், அவர்களுக்காக பேசுகின்ற இந்த அவர்களுடைய ஆன்மீக வாழ்வு, அவர்களுடைய பொருளாதார வாழ்வு அனைத்தும் சிறப்பதற்காக அவர்களுக்காக வேண்டி பரிந்து பேசுகின்ற அன்னையாக இந்த அன்னை லூர்து அன்னை காணப்படுகிறாள். ஆகவே இந்த அன்னையினுடைய பரிந்து பேசுதலையும் அவருடைய பராமரிப்பையும் பெற்றுக்கொள்வதற்காக 10 நாட்கள் இந்த மக்கள் தங்களை ஆயத்தப்படுத்துவார்கள். 9வது நாள் இங்கே நற்கருணை பெருவிழா இடம்பெறும். இறைவனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பையும் அவருடைய மீட்பையும் பெற்றுக்கொண்ட மக்கள் நற்கருணை பெருநாளை கொண்டாடி இறுதி 10வது நாள் அன்னைக்கு விழா எடுக்கிறார்கள். இந்த விழாவினுடைய ஒரு விழாவிற்கு அடுத்ததாக இந்த விழாவினுடைய சந்தோஷமாக கடல் சார்ந்த தொழிலை செய்கின்ற இந்த மக்கள் தங்களுடைய அந்த தொழிலோடு தொடர்பு பட்ட ஒரு போட்டி நிகழ்வை இங்கு இந்த கடலில் நிகழ்த்துவது வழக்கம். அதன் அடிப்படையில் தான் இந்த போட்டி படகு ஓட்ட போட்டி நடைபெற இருக்கின்றது. இந்த படகு ஓட்ட போட்டி இவர்களுக்கு ஒரு மிகவும் உற்சாகம் தரக்கூடிய ஒன்று, மகிழ்விக்கிற ஒன்று. இதற்காகவே இந்த ஊர் மக்கள், அயல் ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இங்கு வருவார்கள். இதன் ஊடாக அவர்கள் தங்களுடைய திறமைகளை காட்டுவதும், கடலில் தொழில் பெற்று கடலுடைய செல்வத்தின் ஊடாக அவர்கள் வாழ்வை பெறுவது படியினால இந்த கடலிலே அவர்கள் இந்த போட்டியை நிகழ்த்துவது வழக்கமாக இருக்கும். இந்த முறை நான் நினைக்கிறேன் 2 வேக போட்டிகள் நடைபெறுகிறது.
இந்த கப்பல் போட்டியானது பல நூற்றாண்டு காலமாக நடக்குதோ இல்லாட்டி இப்போ குறிப்பிட்ட காலமாக தான் நடக்குதோ?
இல்லை, தொடக்கத்தை ஆரம்பத்தில் இருந்து, அதாவது எப்போ இவர்கள் இந்த என்ஜின் பூட்டி boat அவர்களுடைய தொழிலுக்கு பாவிக்க தொடங்கினார்களோ அப்போ இருந்து அவர்கள் இதை நடக்கிறார். சொன்னால் ஆரம்ப காலத்தில் வரும் வள்ளம், தெப்பம் அதுகளைத்தான் பாவித்தார்கள். என்ஜின் பூட்டி அவர்கள் தொழில் செய்ய ஆரம்பித்ததுக்கு பிறகு அவர்கள் இந்த போட்டிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ஒன்று படகோட்ட போட்டி, மற்றது கால்பந்தாட்டம், மற்றது கூத்து ஆகிய சிறப்பான அம்சங்கள் இருக்குது. அது அந்த திருநாளினுடைய ஒரு விடயமாகத்தான் இந்த படகோட்ட போட்டி நடக்கிறது.
சரி, எங்களுடைய இந்த அனுபவ பகிர்வை மேற்கொண்டு மிக்க நன்றி.
நன்றி.
போட்டியானது தற்பொழுது ஆரம்பமாக இருப்பதனால் தயவு செய்து உங்களுடைய படகுகளை எமது காரியாலயத்தின் முன்பே கொண்டு வருமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். கடலுக்கு நிற்கும் உங்கள் படகுகளை கரையை எடுத்து எங்களுக்கு பங்களிப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். கடலில் நிற்கும் படகுகளை உடனடியாக கரைக்கு எடுத்து போட்டிகளை ஆரம்பித்து வைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம்.
கடல் இருக்கும் அந்த படகுகளை வந்து வெளியால் எடுக்கப்பட்டு இன்னும் சற்று நேரத்தில் அந்த போட்டியானது மிக சிறப்பாக வந்து எல்லோரும் எதிர்பார்க்கின்ற வகையிலே நடைபெறப் போகின்றது. எவ்வாறான விஷயங்கள் அதில் போட்டியில் இருக்குது, என்ன மாதிரி அதை நடத்துகிறாங்க என்றதையும் வந்து நாங்கள் பார்க்கலாம். பாதுகாப்பு போலீஸ் உத்தியோகத்தர்களும் தங்களுடைய கடமைகளை வந்து செய்த வண்ணம் உள்ளார்கள். மிக சிறப்பாக தங்களுடைய கடமைகளை செய்து மிகுந்த கட்டுப்பாட்டுகளை வந்து இந்த இடத்தை வைத்திருக்கிறார்கள். நிறைய பேர் கூடும் என்றபடியினால் நிறைய திருட்டுகள் மற்றும் அசம்பாவித சம்பவங்களும் இடம்பெறலாம். அதனால் சிறப்பாக தங்களுடைய கடமைகளை வந்து செய்த வண்ணம் உள்ளார்கள்.
போட்டியை பார்ப்பதற்காக வந்து வருகின்ற அந்த காட்சி, அதை வந்து இந்த ஊரை சேர்ந்தவர்கள் அந்த போட்டியை வந்து பார்ப்பதற்காக இந்த கல்லின் மேல் ஏறி நின்று அதை ரசிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். வித்தியாசமான முறையிலே நடைபெறுகின்ற இந்த போட்டி யாழ்ப்பாணத்திலும் சரி மற்ற இடங்களிலும் இவ்வாறான போட்டிகள் நடைபெறுகிறது தெரியவில்லை. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இந்த போட்டியில் பல இடங்களிலும் இருந்து பங்கு பெற்றுவார்கள். ஏறி பாய்ந்து மின்னல் வேகத்தில் அந்த படகு செல்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். போட்டிக்கான அந்த படகுகள் வந்து அருகாமையிலே நிற்கின்ற அந்த காட்சி. போட்டி ஆரம்பிக்கப்பட போகின்றது இன்னும் சற்று நிமிடத்தில். இதுக்கான படகுகள் வந்து விடப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு போட்டும் வந்து அந்த போட்டி ஆரம்பிக்கின்ற அந்த இடத்துக்கு வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். போட்டி ஆரம்பிக்கப்பட போகின்றது. எல்லோருமே வந்து தங்களுடைய அந்த வெற்றியை வந்து ஒரு அது ஒரு தன்மானமாக கருதி செயல்படுகின்றார்கள். இதில் கிடைக்கின்ற பணம் என்பது வந்து ஒரு சொற்பமானதுதான். ஆனால் அந்த போட்டியில் வெல்வது என்பது வந்து அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம்.
முன்னர் சென்ற ஒரு படகு அந்த எல்லைக்கோடு அண்டியபடி நிற்கும் அந்த படகினை சுற்றியவாறு செல்ல வேண்டும். அதாவது வந்து ஒரு 3 ரவுண்ட் அந்த கடலில் உள்ள அந்த அவர்கள் வரையறுக்கப்பட்ட அந்த இடத்தின் ஊடாக எந்த கப்பல் சென்று முதலாவதாக வருகிறதோ அது முதலாம் இடத்தை பெற்றுக்கொள்ளும். அந்த கப்பலுடைய தொடக்கத்தை வந்து இந்த சர்ச்சினுடைய ஃபாதர் வந்து கொடி காட்டுவதனூடாக வந்து ஆரம்பிப்பார்.
ஃபாதர் கொடி காட்டும் போது இந்த படகு போட்டியானது ஆரம்பமாக உள்ளது. எல்லோரும் மிகவும் அலர்ட்டாக நிற்கிற இப்போது ஆரம்பமாகி உள்ளது. ஏறி பாய்ந்த வண்ணம் சூடு பிடிக்கிறது அந்த போட்டி. ஏறி பாய்ந்து பறக்கின்றது. வேகமாக வந்து கொண்டிருக்கின்றன. இப்போ அந்த ஃபாதர் நிற்கிற அந்த போட்டை நோக்கி எந்த போட்டானது முதல் வருகிறதோ அது வெற்றி பெற்றதாக வந்து அறிவிக்கப்படும்.
முதலாவது இடத்தை தட்டி தூக்கிய அந்த படகானது அசுர வேகத்தில் வந்து அந்த முதலாவது இடத்தை தட்டி தூக்கியது. முதலாவதாக வந்தவர்கள் வந்து மிகவும் சிறப்பாக அந்த செலிப்ரேஷனை வந்து செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் முதலாவது வந்த நபரை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
இந்த இடம் எங்களுக்கான இடம் இல்லை, எங்களுக்கான இடம் அங்க. அவையல் அவை வின் பண்ணைக்குள்ள எங்களுக்கான உணர்வும் இடமும் அது. ஆனா இந்த இடத்துக்கு அவையல் தான் தேவை, நாங்கள் இல்லை. எங்களால அங்க அப்படி கதைக்க இயலாது, எங்களால் நாங்க கதைக்க மாட்டோம். ஏன்னா அவைக்குரிய இடம் இது, எங்களுக்குரிய இடம் அங்க. நாங்க செலிப்ரேட் பண்றதும் இதுவும்.
முதலாவதாக வந்தவர்கள் வந்து மிகவும் சிறப்பாக அந்த செலிப்ரேஷனை வந்து செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் முதலாவது வந்த நபரை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
இந்த இடம் எங்களுக்கான இடம் இல்லை, எங்களுக்கான இடம் அங்க. அவையல் அவை வின் பண்ணைக்குள்ள எங்களுக்கான உணர்வும் இடமும் அது. ஆனா இந்த இடத்துக்கு அவையல் தான் தேவை, நாங்கள் இல்லை. எங்களால அங்க அப்படி கதைக்க இயலாது, எங்களால நாங்க கதைக்க மாட்டோம். ஏன்னா அவைக்குரிய இடம் இது, எங்களுக்குரிய இடம் அங்க. நாங்க செலிப்ரேட் பண்றதும் இதுவும்.
உற்சாகப்படுத்தி கொண்டு வந்து நீங்கள் பயங்கர சத்தமா இருந்துச்சு. திடீர்னு கொஞ்சம் நேரம் குறைஞ்சதுதான் பிறகு கூடிட்டு.
படகினுடைய அந்த இன்ஜின்கள் எல்லாம் மாற்றப்பட்டு அதிவேக அடுத்த ஓட்டத்துக்காக தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே உண்மைக்குமே வந்து ஒரு வித்தியாசமான முறையிலே இந்த போட்டியானது எல்லோரையும் கவரக்கூடிய வகையிலே நடைபெற்றிருந்தார்கள். அந்த ஏற்பாட்டாளர்களும் சரி, அங்கு நடந்து கொண்டவர்களும் சரி, மிக சிறப்பாக அந்த போட்டியினை வந்து கண்டு களித்த வண்ணம் இருந்தார்கள். அதே மாதிரி இந்த போட்டி பார்ப்பவர்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும். நீங்களும் அடுத்த வருஷம் இந்த போட்டியை பார்க்க விரும்பினால் வந்து பாருங்கள், உங்களுக்கு வித்தியாசமான ஒரு உணர்வை கொடுக்கும் என்பதில் வந்து எதுவித ஐயப்பாடும் இல்லை. சரி உறவுகளே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சிறந்த ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.